ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். Hotel style empty salna எப்படி செய்கிறதுன்னு. இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த emptysalna. Hotel style, அப்படியே Hotel style எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரஃபாக சாப் பண்ணி வச்ச ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, கசகசா, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இதெல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோகோனட் ஜார் எடுத்துக்கலாம். ஜார் எடுத்துட்டு அதில் கோகோனட் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரைண்ட் ஆகும்போது நல்லா திக்கு பேஸ்ட்டு கன் கன்சிஸ்டன்சிக்கு வரும். நான் இங்கே கோகோனட் பீசஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன், கேஷ்யூ நட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம் ஆட் பண்ணிவிட்டு ஒன் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிட்டுக்கு நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா குக்கரை ஹீட் ஆக வச்சிடலாம். குக்கர் ஹீட் ஆனதுமே இங்கே ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆயில் ஹீட் ஆனதுமே இங்கே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஸ்லைசஸை இங்கே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஒன் மினிட்க்கு ஸ்லைசஸ் பீஸு ஆனியன் ஸ்மெல் நல்லா வரணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் புதின் புதினா எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான புதினா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதுவுமே ஆட் பண்ணிவிட்டு இதுவுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி டூ மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஆயில் இதாகணும், புதினா ஸ்மெல்லுமே நல்லா வரணும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒன் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுவுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ஸ்மெல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குக்கரில் அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அதோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருந்தா ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதுவுமே நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோ நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இதில் வதக்கி விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒன் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒன் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மஞ்சத்தூள் ஹாஃப் ஸ்பூன், ம தனியா பவுடர் ஒன் ஸ்பூன், அதுக்கப்புறம் மட்டன் மசாலா இருந்துச்சுன்னா அதுவுமே ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் தேவையான அளவு இங்கே உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மசாலாஸ் எல்லாமே ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே இந்த மாதிரி நல்லா
மசாலாஸ் எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயில் செப்பரேட் ஆகி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இருக்கும்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும் பேஸ்ட்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். Hotel style அப்படியே அச்சசல் Hotel style emptysalna இனிமேல் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பரோட்டாக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஜாரில் பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுவுமே இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போது ரெண்டு விசிலுக்கு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசிலுக்கு விட்டுறேன். ஒரு ரெண்டு விசில் இருந்தால் போதும். ரொம்பவே சூப்பராக Hotel style empty emptysalna வரும். வாசனை பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃபைனலி சாப் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இந்த மாதிரி தூவி எடுத்துட்டோம்னா சூப்பரான Hotel style emptysalna ready. ரொம்பவே நல்லாயிருக்கும். பரோட்டாக்கு அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.